வணக்கம். ஓம் அகத்திசாய நமக. இது 2025 ராசி பலன், அதாவது கிரகப்பெயர்ச்சி பலன். சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான் ஆகிய 4 கிரகங்களோட பெயர்ச்சியும் ஒரே வருஷத்தில் அமைய போகுது. பொதுவாக ஒரு வருஷத்தில் 2 கிரகம் இப்படி மாறலாம், அல்லது ஒரு கிரகமாச்சும் மாற்றம் இருக்கும். சம்டைம்ஸ் வெரி ரேராக தான் 4 கிரகமும் ஒரே வருஷம் மாற்றம் தரும். அந்த வகையில் இந்த வருஷம் 4 கிரகமும் இடப்பெயர்ச்சி ஆகுது 2025. 2024 குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருந்தது. அதனால் இந்த வருஷம் 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி வந்தது. ஸோ மே மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மாதிரியான பலனும், மே மாதம் 1ஆம் தேதியிலேருந்து வேறு பலனையும் எல்லா ராசிக்காரங்களும் பார்த்துட்டு வந்தாங்க. அந்த வகையில் இந்த வருஷம் 2025 3 தேதியில் 4 கிரகம் இடம் மாறுது. அதாவது திருக்கணிதத்தின்படி மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். வாக்கிய பஞ்சாங்கன்றது அது கோவிலில் அனுஷ்டானம் பண்ணுற வரைய பஞ்சாங்கமாக இருக்கும். கோவிலுக்கு தான் அதெல்லாம் உபயோகமாகும். தனி மனிதனோட வாழ்க்கைக்கு திருக்கணிதம் தான் சிறப்பாக இருக்கும். அதனால் திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த கிரக பயிற்சி பலனை சொல்கிறோம். 29/3 அன்னைக்கு சனி பெயர்ச்சி ஆகுது. 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஒன்று நடக்குது. 14/5 மே மாதம் 14ஆம் தேதி 2025 குரு பெயர்ச்சி ஆகுது. அடுத்து ஒரு 5-6 நாள்லேயே 20ஆம் தேதி 20/5/2025 ராகு பெயர்ச்சியும் கேது பெயர்ச்சியும் இணைந்த மாதிரி நடக்கும். இது அடுத்த வருஷத்தில். ஆக இதை ரெண்டாக பிரிக்கலாம். மே மாதம் 14ஆம் தேதிக்கு முன்னாடி ஒரு பலனும், மே மாதத்துக்கு 14ஆம் தேதிக்கு பின்னாடி ஒரு பலனும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நடுவில் ஒரு வாரம் தான் அப்படி முன்ன பின்ன பார்டரில் இருக்கிற நாட்கள், அது பெருசாக எடுத்துக்க வேணா விட்டுரும். இந்த ரெண்டு விதமான பலன் இருக்குது. மே மாதத்துக்கு முன்னாடி இருக்க பலன் ஏற்கனவே நாங்கள் போன பயிற்சிக்கு சொன்ன மாதிரியான பலனாக இருக்கும். அந்த வகையில் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நாம் இப்போ பலன் சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் கிரகப்பெயர்ச்சி பலன்னா என்னங்கிற முன்னுரைங்கிற அறுவை ரொம்ப தேவை. அது அறுவையாக தான் இருக்கும், ஆனால் அதான் உண்மை, அதை தெரிஞ்சுக்கணும். இப்போ குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது என்னென்னா, அதாவது கிரக பெயர்ச்சிங்கிறது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஜோதிடத்தில் 4 அமைப்பு இருக்குது. ஒன்று ஜாதகம், அதாவது விதி கட்டம். ரெண்டாவது காலம். இந்த காலம் 2 வகையாக இருக்கும். லாங் டைம் காலம், ஷார்ட் டைம் காலம். லாங் டைமுங்கிறது தசையை குறிக்கும், ஷார்ட் டைமுங்கிறது புக்தியை குறிக்கும். தசாங்கிறது 6 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம், 16 வருஷம், 17 வருஷம், 18 வருஷம், 19 வருஷம், 20 வருஷம்னு 9 கிரகத்துக்கு பலன் இருக்குது. 6 வருஷத்துலேருந்து 20 வருஷம் வரைக்கும் வருடக்கணக்கில் இருக்கக்கூடியது தசா காலம். அது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் மாதிரி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இருக்கிறது 9 புக்தி இருக்கும். அது மாத கணக்கில் இருக்கும். மேக்சிமம் மினிமம் 3 மாதத்துலேருந்து மேக்சிமம் 40 மாதம் வரைக்கும் இருக்கும். அதாவது ஒரு 3 மாதத்துலேருந்து 40 மாதம் வரைக்கும் இந்த புக்திகள் நடக்கும். இது இல்லாமல் இது பேர் காலம்னு சொல்கிறது. அப்புறம் நேரம்னு ஒன்று இருக்குது. நேரம்னா எது அப்படின்னா கிரக பெயர்ச்சி பலனை நேரம்னு சொல்லுவோம். அந்த கிரக பெயர்ச்சிங்கிறது குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி போன்றது. இது மட்டும் இல்லை, 9 கிரகத்துக்கும் பெயர்ச்சி ஆகும். அந்த 9 கிரக பெயர்ச்சி நேரம்தான். இந்த கிரக பெயர்ச்சியை 3ஆக பிரிக்கலாம். ஒன்று வருட கிரகங்கள், இன்னொன்று மாத கிரகங்கள், இன்னொன்று தின கிரகம், அதாவது நாள் கிரகம். இந்த சந்திர பகவான் அப்படிங்கிறவர் 2.25 நாளைக்கு ஒரு வாட்டி இடம் மாறுகிறார். அதுதான் ராசி மாறுறது, நட்சத்திரமாக டெய்லி ஒரு நட்சத்திரமாக மாறிக்கிட்டு இருப்பார். 6 மணி நேரத்துக்கு ஒரு பாதம் மாறுவார், 24 மணி நேரத்துக்கு ஒரு நட்சத்திரம் மாறுவார், 2.25 நாள் 54 மணி நேரத்துக்கு ஒரு ராசியே மாறுவார். இது சந்திரன் மட்டும் தினமும் சுழற்சி. அப்புறம் மாத கிரகங்கள் 4 இருக்கு. மாத கிரகங்கள் 4 இருக்கிறது. அதாவது சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் ஆகியவை 25 நாள்லேருந்து ஒரு 45-50 நாள் வரைக்கும் இருக்கிற மாதிரியான கிரக அமைப்பு. இது 4 கிரகம் மாத கிரகங்களாக இருக்கும். அப்புறம் வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிறது சுமாராக அப்ராக்சிமேட்லி 365 நாள் ஒரு வருஷம் இருக்கக்கூடிய கிரகம் குரு பகவான், 1.5 வருஷம் இருக்கக்கூடிய கிரகம் ராகு கேது, சுமார் 2.5 வருஷம் இருக்கக்கூடிய கிரகத்துக்கு பேர் சனி பகவான். ஆகிய மூணுமே வந்து இந்த 4 கிரகம் வருட கிரகங்களாக இருக்கும். இப்போ தினம் தினம் மாறுறத தினப்பலன்னு சொல்லி பார்ப்போம். மாத பலன்றது மாதம் மாதம் 15ஆம் தேதி ஆனால் இங்கிலீஷ் தேதி 15ஆம் தேதின்னு வச்சுக்கலாம் அப்ராக்சிமேட்லி. தமிழ் தேதி 1ஆம் தேதி ஆனால் ஒரு தமிழ் மாதம் மாறும்போதெல்லாம் சூரியன் பயிற்சி ஆகும். இது மாத பிறப்புன்னு சொல்லுவாங்க.
அதுபோல் வருஷத்துக்கு நான் இந்த தினப்பலனுக்கும் மாதப்பிறப்புக்கும் நம்ம பலன்கள்லாம் சொல்கிறது கிடையாது. ஷார்ட் டைம் பீரியடுக்கெலாம் நம்ம வீடியோலாம் போடுறதில்ல, அதுக்கெல்லாம் பலன் சொல்கிறதில்ல. வருட கிரகங்களுக்கு மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். வருட கணக்கில் இருக்கக்கூடிய இந்த 4 கிரகங்கள் தான் நமக்கு முக்கியமாக இருக்கிறது. அதை போட்டு தான் நம்ம சொல்ல போகிறோம். இதில் இந்த அமைப்பு சொன்னேன், ஒன்று விதி அமைப்பு, ஒன்று காலம், இன்னொன்று நேரம்னு. காலம் நேரம். அப்போ ஒன்று நாலாவதாக என்ன இருக்குது அப்படின்னாக்கா விதி, காலம், நேரம், நாலாவது மதின்னு ஒன்று இருக்குது. நம்மளோட எண்ணம். பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, விதி போல வாழ்க்கைன்னு சொன்னது கிடையாது, மதி போல தான், எண்ணம் போல தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அதனால் எண்ணம் பிரதானமாக இருக்குது. அந்த எண்ணத்தையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த எண்ணமும் ஒன்று இருக்குது. எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வாழ்க்கை. இப்போ புரிஞ்சுக்கங்க. இப்போ குரு பெயர்ச்சியை வாழ்க்கை நடத்தினோன்னு சில பேர் நம்புகிறாங்க. அது முட்டாள்தனமானது, மூட நம்பிக்கையானது. உதாரணத்துக்கு தனுசு ராசிக்கு இந்த வருஷம் 7ஆம் இடத்துல, ஆக ஒரு இப்போ தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் வராரு அப்படின்னா 7ன்றது திருமணஸ்தானம். குரு பலன்லேயே உச்சகட்டமான ஒரு பலன் அப்படின்னா எதுன்னா 7ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு தான். ராசியை பார்க்கறது தான். குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் தான் ரொம்ப முக்கியம். அதில் 7ஆம் பார்வைங்கிறது நேரடியான பார்வைங்கிறதுனால அந்த பார்வைக்கு அதிகமான பலன். ஸோ அப்படி இருந்தால் தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்னாக்கா ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்கு ஆகுமா? 60-70 வயசு ஆனவங்களுக்கு கல்யாணம் ஆகுமா? 6-7 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகுமா அப்படின்னாக்கா அதெல்லாம் இல்லை. ஸோ அந்த மாதிரி வெறும் ராசி பலனை வச்சு நீங்கள் குருடம் போல் நம்பிக்கை எடுத்துக்கிறது தவறான விஷயம். ஜாதகம் சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் இருக்கும். உங்கள் தலையெழுத்தில் என்ன இருக்கோ அதை பொறுத்து தான் மற்றதெல்லாம் நடக்கும். நல்லா தெரிஞ்சுக்கிங்க. சட்டத்தில் என்ன இருக்குதோ அதை மத்திய அரசு செய்யும், மத்திய அரசுக்கு உட்பட்டு மாநில அரசு செய்யும். அதுதான் நம்ம கடைசியாக கையில் வந்து கிடைக்கும். அதுபோல் நீங்கள் என்ன இருக்குதோ, உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்குதோ அதுதான் உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டேஜை தாண்டி வரும். தசையை தாண்டி வரும், அதுக்கப்புறம் புத்தியை தாண்டி வரும். காலமுங்கிறது தசா காலத்தை குறிக்கும். தசா காலம்னா என்னன்னா, ஒரு மன்னர் ஆட்சி செய்கிறாரு, ஒரு முதல்வர் ஆட்சி செய்கிறாருன்னா அவரோட சிந்தனையில் என்ன இருக்குதோ அவரோட ஆட்சி காலத்தில் அதை நடைமுறைப்படுத்துவாங்க. புரியுதுங்களா? இப்போ ஸ்டாலின் சிஎம்மாக இருக்காருனாக்கா அவரோட சிந்தனையில் இருக்கிறதெல்லாம் இப்போல்லாம் நடைமுறைப்படுத்துகிறாங்க. அடுத்து நாளைக்கு வேற ஆள் சிஎம் ஆகிட்டாங்கனாக்கா அவங்களோட சிந்தனையில் இருக்கலாம் நடைமுறைப்படுத்துவாங்க. ஸோ அவங்கவுங்க காலத்தில் அவங்கவுங்களோட சிந்தனைகள் நிறைவேற்றப்படுகிறது, நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அதுபோல் உங்களோட தசா காலத்துக்கு, உங்களோட ஜாதகத்துக்கு, லக்னத்துக்கு அந்த தசா புத்தி, தசா நாதன் அப்படின்றது சுக்கிர தசை அப்படின்னா உங்கள் லக்னத்துக்கு அந்த சுக்கிரன் நல்லா இருந்தாருனாக்கா அவரோட காலம் நடந்ததுன்னா அந்த நேரத்தில் அது நல்லது நடக்கும்னு அர்த்தம். ஆக இதெல்லாம் ஒரு காம்பினேஷன். தசா, புத்தி, கோச்சாரம், விதி, மதி அப்படிங்கிற இந்த அஞ்சும் ஒரு காம்பினேஷனாக எடுத்துக்கணும். முதல்ல விதி, அடுத்தது தசா, அதுக்கப்புறம் புத்தி, அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய கோச்சார கிரக பெயர்ச்சி, அதுக்கப்புறம் அவங்களுடைய சுபாவம் மதி அப்படின்றது, இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் நீங்கள் பலன் எடுத்துக்க முடியுமா ஒழிய வெறும் இந்த ராசி பலனை மட்டுமே நம்பிக்கிட்டு அன்றாடம் காலையில் ஏஞ்சாக்கா ராசி பலனை பார்க்கறது, ராத்திரி தூங்கும் போதெல்லாம் ராசி பலனை பார்க்கறது, அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அதனால் நாங்கள் இந்த ராசி பலன் போடுறதுலலாம் எங்களுக்கு அவ்வளோ ஆர்வம் கிடையாது. ரெண்டாவது, ராசி பலனுங்கிறது உள்ளது உள்ளபடி சொல்லணும். உள்ளது உள்ளபடி சொல்கிறது டிவிலெல்லாம் ஒத்துக்க மாட்றாங்க, யூடியூப்லலாம் ஒத்துக்க மாட்றாங்க. ஏன்னா பாசிட்டிவாக சொன்னால் தான் மக்கள் விரும்புவாங்க, நம்பிக்கை ஏற்படுத்தணும்னு சொல்கிறாங்க. ஓவர் பாசிட்டிவ் உடம்புக்கு ஆகாது. அதனால் எல்லாத்தையும் பாசிட்டிவாக நான் சொல்ல மாட்டேன். இப்போவே வந்து உள்ளது உள்ளபடி தான் சொல்ல போகிறேன். அது உங்களுக்கு ஓகேனாக்கா நீங்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இல்லைன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வேறு பாசிட்டிவ் ஜோசியர் யாராவது சொல்லுவாங்க, அதை நீங்கள் கேட்டுக்குங்க. தயவுசெய்து உங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க. இப்போ உங்களுடைய பலனை சொல்ல போகிறேன். அதாவது மேசராசிக்கு போன வருஷம் ஆஹா ஓஹோன்னு எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. உண்மையிலே அப்படிலாம் ஆஹா ஓஹோலாம் பெருசாக எல்லாருக்கெல்லாம் நடந்திருக்காது. பாதி பேருக்கு மேலே சரியாக நடக்கலைங்கிறதா உண்மை. ஆனால் உங்களுக்கு அப்போது குரு பெயர்ச்சி மட்டும் 2ஆம் இடத்துல இருந்து சனி லாபத்தில் இருந்தார், அப்புறம் கேது 6ல் இருந்தார். உச்சகட்டமாக நன்மை செஞ்சது போன வருஷம் மேசராசிக்கு தான். அவங்களுக்கே வந்து அவ்வளோ ஒன்றும் பெரிய பலன்களெல்லாம் தந்துட முடியாது. காரணம் என்ன அப்படின்னாக்கா, அந்த கிரக காம்பினேஷனில் சில குறைபாடுகள் சாராம்சங்கள்லாம் இதுவாக இருந்ததுனால சுமாரான பலன்கள் தான் ஓடிக்கிட்டு இருந்தது. ஆனால் போன வாட்டி நல்லா இருந்தவங்களுக்கு இந்த முறை 2025 அப்படிங்கிறது நல்லா இல்லைங்கிறத முன்னாடியே சொல்லிடுறேன். காரணம் என்னன்னா, மார்ச் கடைசியில் மேசத்துக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. அதே போல் சித்ரா மாதம் முடிகிற அன்னைக்கு குரு பெயர்ச்சி பலம் போயிடுது. ராகு மட்டும் நல்லா இருப்பார் லாபத்தில், 5ஆம் இடத்துல கேது இருப்பார். ஆக ஒரே ஒரு கிரகம் ராகு மட்டும் தான் நல்லா இருக்குது. இந்த ராகு வச்சுன்னு பெருசாக நாக்கு வழிக்க முடியாதுன்றது தான் உண்மை. அதனால் அடுத்த வருஷம் 2025 ரெண்டாக பிரிச்சுக்குங்க. முதல் பகுதி ஓகேவாக இருக்கும். மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி ராகு பெயர்ச்சி வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு நன்மைகள் இல்லைங்கிறது தான் உண்மை. ராகு பகவான் இருக்கார், காலம் ஓடும், பயப்பட வேணாம், காலம் ஓடும். ஆனால் பெருசாக நீங்கள் எல்லாம் கற்பனை கட்டிக்கிட்டு கோட்டையை பிடிக்கலாம்லாம் நினைக்காதீங்க. பக்தியோடும் புத்திசாலித்தனத்தோடும் நடந்துக்குங்க, நல்லது நடக்கும். அடுத்ததா ரிஷபராசிக்கு இந்த 2024 சரியில்லாமல் இருந்தது. பல விதமான கவலைகள்லாம் இருந்தது. 75% தீமையும் 25% மட்டுமே நன்மையும் இருந்தது. எல்லா விஷயத்திலும் சரிவுகள் இருந்தது. வருவாய் கேடு உண்டாச்சு, இடமாற்றங்கள் உண்டாச்சு, சுபகாரியங்கள் தட்டி போனது, இந்த மாதிரியான பல விஷயங்கள்லாம் இருந்தது. கவலை, வருவாய் கேடு, சரிவு இவைகளெல்லாம் சந்தித்து வந்த ரிஷபராசிக்காரர்கள் அப்படியே ஒரு 3 மாதத்துக்கு தொடரும். 4வது மாதத்துலேருந்து அந்த சித்திரை மாதம் முடிஞ்சோடனே அவங்களுக்கு நிலைமை மாறும். அப்படி மாறுறது எப்படி இருக்கும்னாக்கா, லாபத்தில் சனி பகவான் வருவார், குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வருவார், 10ல் ராகு வருவார், 4ல் கேது வருவார். ராகு கேது பெரிய பலன்களெல்லாம் ஒன்றும் செஞ்சிடாது 10 4ங்கிறது. ஆனால் சனியும் குருவும் அள்ளி தருவாங்க. அந்த வகையில் 50க்கு 50ன்னு சொன்னால் கூட அற்புதமான தனம், குடும்ப விருத்தி உண்டாகும். ஆக ரிஷபராசிக்காரங்கள் மகிழ்ச்சி மேல் மகிழ்ச்சி அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்கும். இது ரிஷபராசிக்கான பலன். அடுத்தது மிதுன ராசிக்கு சொல்லணும்னா, போன வருஷம் பெரிய சிக்கல் இருந்தது, நஷ்டம் இருந்தது, வருவாய் கேடு இருந்தது, சொத்து சுக கேடு இருந்தது, எதிரிகளோட தொந்தரவு இருந்தது. இந்த மாதிரிலாம் இருந்த காலத்தில் இருந்து இப்போ மாறப்போகிறது என்னன்னா, அதே 0% தான் நன்மை, 100%. 4 கிரகம் சரியில்லைன்னா 100% சரியில்லைன்னு அர்த்தம். அந்த வகையில் இந்த வருஷமும் தொடர்ந்து நடைபெற பிரச்சனைகள் இருக்கும். அதில் வருவாய் இழப்பு, கவலை, துன்பம் போன்றவை தொடரும் என்பது தான் மிதுனத்துக்கு. இந்த பயிற்சி 2025 பயிற்சி எந்தவித மாற்றத்தையும் தரப்போகிறதில்லை, அப்படியே தான் இருக்கும். அது நன்மை தரக்கூடிய நிலைமையில இல்லை, தொடரும் துன்பங்கள். இது மிதுன ராசிக்கு. ஆக பக்தியும் புத்தியும் அவங்கள வாழ வைக்கணும். அடுத்ததாக கடகராசிக்கு போன வருஷம் கடகராசிக்கு லாபஸ்தானத்தில் அந்த குரு பகவான் சில பல சுபகாரியங்களையும் லாபங்களையும் கொடுத்துருப்பார், பல வகையான வருமானங்களை கொடுத்துருப்பார், சொத்து சுகத்தை ஏற்றி விட்டுருப்பார். இதெல்லாம் நடந்திருக்கும். அஷ்டம சனி இருக்குதுங்கிறதே தெரியாத அளவில் ஓடி இருக்கும் வாழ்க்கை. 1-2 த்ரில்லிங்கான சமாச்சாரம் நடந்தாலும் அதையும் கடந்து 11ல் இருந்த குரு பகவான் சந்தோஷத்தையும் விருத்தியையும் கொடுத்துருப்பார். அது என்னன்னா தனம், குடும்பம், சொத்து சுக விருத்தியெல்லாம் கொடுத்துருப்பார். இது வரைக்கும் இருந்தது. இது தொடரும். எவ்வளோ நாளைக்கு தொடரும்னா ஏப்ரல் மாதம் வரைக்கும் தொடரும். ஏப்ரலுக்கு மேலே தலைகீழாக மாறும். ஆக கடகராசிக்கு ஏப்ரல் மாதத்துக்கு மேலே வரப்போகிற இந்த 3-4 கிரக பயிற்சிகள் உங்களுக்கு நன்மை தராது. 0% குட், 100% விரயம், தடை, முடக்கம். இதுதான் கடகராசிக்கு. இயற்கையாக கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு மனபலம் அவ்வளோ இருக்கும்னு நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் அவங்களுக்கு சில அதிர்ச்சியாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவது என்பது இழுக்கு. நல்லா முன்கூட்டியே நல்லா யோசித்து யோசித்து பார்த்துட்டு எந்த ஒரு செயலையும் செய்யுங்க, அதான் நல்லது. அடுத்தது சிம்மராசிக்கு போன வருஷம் 10ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தார். வருமானத்தை கெட்டு போய் வீட்டில் உட்கார வச்சிருப்பார். இல்லைன்னா சில பேருக்கு இடமாற்றம் கொடுத்துருப்பார், மந்தகதி ஆகிருக்கும். 7ல் சனி இருந்திருப்பார். சனியோட பார்வையால் உடல் உபாதைகள் முதல் கொண்டு பல வகையான கவலைகள்லாம் இருந்திருக்கும். மனசுக்கு நிம்மதியே இல்லாமல் ஏதோ காலம் ஒன்றா போதுங்கிற மாதிரி இருந்திருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் எதுவும் ஈடேற முடியாமல் அஷ்டமத்தில் இருந்த ராகு பகவான் தடை பொறுத்திருப்பார். குடும்பத்தில் கேது பகவான் இருந்து வாக்குவாதத்தை கொடுத்துருப்பார். இது வரைக்கும் உங்களை திட்டாதவங்களோ உங்களை ஏற்று பேசாதவங்களோ பேச வச்சிருப்பார். இப்படியெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்த இந்த சிம்ம ராசிக்கு இதே போல் ஏப்ரல் மாதம் வரைக்கும் தொடரும். ஏப்ரலுக்கு மேலே மே மாதத்துலேருந்து வாழ்க்கை மாறும். மே மாதத்தில் எப்படி மாறும் அப்படின்னாக்கா, அஷ்டமத்தில் சனி வருவார், அது நல்லது கிடையாது. 11ல் குரு வருவார், அது நல்லது. 7ல் வரப்போகிற ராகு பகவான் நல்லா இல்லை, 1ல் வர கேது பகவான் நல்லா இல்லை. ஆனாலும் இந்த 3 பேரோட பிரச்சனையும் சமாளிக்கிற அளவுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒருவரே உங்களை வந்து எல்லா வகையிலும் ஏற்றி விடுவார். அதனால் 25% நன்மையாக இருந்தாலும் 75% தீமையாக இருந்தாலும் நீங்கள் மனசுக்கு சந்தோஷப்படுற அளவுக்கு எல்லா வகையான பிரச்சனைகள் இருந்தும் நிவர்த்தியும் லாபத்தையும் சுகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. 25% நன்மை இருக்குது. அதில் 25% குரு இருந்தாருனாக்கா போதுமானது, எல்லாரையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அர்த்தம். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஒருத்தர் இருந்தால் போதும், மீதி 9 பேர் அவுட் ஆனாலும் பரவாயில்ல, இவர் ஒரு ஆளை நம்பிக்கிட்டே இருக்கலாங்கிற மாதிரி குரு பகவான் ஒரு பயிற்சியை போதுமானது. இப்போ லாபத்தில் இருக்கக்கூடியது உங்களுக்கு எல்லா வகையான பிரச்சனையும் நிவர்த்தி கொடுத்து லாபத்தையும் சந்தோஷத்தையும் கொடுப்பாருன்னு நம்புங்க. இது நல்லா தான் இருக்குது சிம்மராசிக்கு. அடுத்தது கன்னிராசிக்கு. இது வரைக்கும் கன்னிராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்த குரு பகவான், 6ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் சிறப்பான பலன்களை கொடுத்தார். பல யோகங்களையும் வெற்றியும் கொடுத்துருப்பார். ஒரு சில கவலை பயம் இருந்திருக்கும், பகை இருந்திருக்கும், அது பரவாயில்ல. ஆனால் பெரும்பாலும் நன்மை செஞ்சிருந்தார். ஆனால் இந்த வருஷம் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா, ராகு பகவான் மற்றும் 6ஆம் இடத்துலேருந்து நன்மை கொடுக்கக்கூடிய நிலைமையிலும் மற்றதெல்லாம் சனி பகவான் 7ல் இருக்கார், அது பேர் கண்ட சனி. 10ல் குரு இருக்கார், அதனால் பதவிக்கேடு வருவாய்க்கேடு. 12ல் இருக்க கேது பகவான் விரைத்து கொடுப்பார். அந்த வகையில் உங்களுக்கு இந்த வாட்டி வருவாய் கேடு உண்டாகும், வருமானத்தில் பாதிப்பு உண்டாகும், உறவில் பர்டிகுலராக வாழ்க்கை துணை வகையில் பிரச்சனைகள் ஏற்படும், நிறைய வாக்குவாதம் சச்சரவுகள்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. கவனமாக செயல்படுங்கள். உங்களோட கவனம் உங்களோட நிம்மதியை பாதுகாக்கும். அடுத்ததாக துலா ராசி. துலா ராசிக்கு போன வருஷம் எப்படி இருந்தது அப்படின்னா, அஷ்டமத்தில் குரு இருந்தார், நன்மையாக இல்லை. சனி பகவான் 5ல் இருந்தார், நன்மை இல்லை. ராகு மட்டும் 6ல் இருந்தார், 12ஆம் இடத்துல கேது இருந்தார். ஆக சரியான பலன் இல்லை. குரு துலா ராசிக்கு எதுவும் சாதகம் இல்லாமல் இருந்தது. அது அந்த வருடத்தின் ஒரு 3-4 மாதம் எப்படியோ தொடர்ந்தாலும் அதுக்கப்புறமா வாழ்க்கை மாறும். அந்த வகையில் 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் வருவார் ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து. அது சிறப்பான பலனை தரப்போகுது. 9ஆம் இடத்துல குரு பகவான் வரப்போகிறாரு, அதுவும் சிறப்பான பலனை தரப்போகுது. 11ஆம் இடத்துல கேது வரப்போகிறார், அதுவும் சிறப்பான பலன். அந்த வகையில் 75% 12 ராசியிலே அதிகப்படியான நன்மைகளை பெறப்போகக்கூடிய ஒரே ராசி துலா ராசி அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இல்லை ஒரே ராசியில் இன்னொரு ராசி கூட இருக்குது, அப்புறம் சொல்லுவோம். ஆனால் அதுலேயும் குருபலன் உள்ள ஒரு ராசி அப்படின் போது இதுதான் சிறப்பு. இன்னொரு ராசி கூட இருக்குது, ஆனால் அதுக்கு 7.5 இருக்கும். அதனால் இந்த ராசி தான் இருக்கிறதுலே சிறப்பான ராசியாக நீங்கள் எடுத்துக்கலாம். துலா ராசிக்காரங்க மகிழ வேண்டிய காலம் இது. 75% நன்மைகள். என்ன மாதிரி நன்மை? எதுலேயும் வெற்றி கிடைக்கும், பாக்கியம் உண்டு, லாபம் உண்டு, சுகம் உண்டு, சந்தோஷம் உண்டு. அந்த வகையில் எல்லாமே நல்லாயிருக்கும் துலா ராசிக்கு. அடுத்ததாக விருச்சிக ராசிக்கு, அதாவது ஒரு 3 ஜாதகம் வந்து 0%, 3 ராசி 0%. மிதுனத்துக்கு 0, தொடரும்னு சொல்லிட்டேன். கடகத்துக்கு சடனாக மாறி 00, அதனால் கடுமையான பாதிப்பு இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்புறமா விருச்சிக ராசிக்கு இப்போ நம்ம சொல்ல போகிறோம். அது எப்படி இருந்ததுன்னா, இந்த வருஷம் நல்ல காரியங்கள்லாம் பேசி கீசி வச்சு கடந்து தொடர்ந்து நடக்கும்போது அந்த வகையில் மே மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் நன்மைகளான காலகட்டமாக இருக்கும். மே மாதம் முடிஞ்சு போச்சுன்னாக்கா இந்த சுபம் மங்களம் எல்லாம் முடிஞ்சு போனாக்கா அதுக்கப்புறமா 5ஆம் இடத்துல சனி பகவான் வருவார், நல்லதில்லை. அஷ்டமத்தில் குரு வருவார், நல்லதில்லை. 4ஆம் இடத்துல ராகு வருவார், நல்லதில்லை. 10ல் கேது வருவார், நல்லதில்லை. அந்த வகையில் 0% ஆயிடுச்சு. நன்மைங்கிறது 0 ஆகிட்டது, கெடுதலுங்கிறது 100% மாறிவிட்டது. 4 கிரகமும் கெட்டு போயிருக்கு, அதனால் 00 வச்சுக்கலாம் அதுக்கு. ஸோ இப்போ என்ன நடக்கும் அப்படின்னாக்கா எல்லா வகையிலையும் தடைகள் உண்டாகும், வயிறு சம்பந்தப்பட்ட நோய் உண்டாகும், புத்திர சம்பந்தப்பட்ட கவலை உண்டாகும். வாழ்க்கையே உல்டாவா இந்த வருஷத்துக்கு அடுத்த வருஷத்துக்கு அப்படியே நேர்மறையாக மாறி மனசுக்கு கலக்கத்தை உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்று, நடக்க போகிறது ஒன்றுங்கிற மாதிரி ஏமாற்றத்தை சந்திப்பீங்க. அதனால் எதிர்பார்ப்பு அதிகம் இல்லாமல், இப்போ கிடைச்ச சந்தோஷம் நிரந்தரம்னு இல்லாமல் கவனமாக தக்க வச்சுக்க பார்த்துங்க. பொறுமையாக இருங்க, தக்க வச்சுங்க. உங்கள் சுபாவத்தில் சடான அப்படியே ஒரு மாற்றம் தேவை. அப்படி ஒரு மாற்றம் வரும். வந்ததுனாக்கா நீங்கள் இந்த வருஷம் கவலை இல்லாமல் இருக்கலாம். இல்லாத பட்சத்தில் இந்த வருஷம் உங்களுக்கு பாதிக்கு மேலே, மே மாதத்துக்கு மேலே கடுமையான நீங்கள் எதிர்பாராத வகையில் சில பல வருத்தங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் தடை, கெடுமாற்றம், அப்புறம் வயிற்று நோய், புத்திர கவலை இவைகள்லாம் அதிகமாக இருக்கும். அந்த முக்கியமானதுனால மட்டும் எடுத்து சொல்கிறேன். அடுத்ததாக தனுசு ராசிக்கு இது வரைக்கும் 6ல் இருந்த குரு பகவான் 3ல் இருந்தார். சனி பகவான் நல்லது செஞ்சார். 6ல் குரு சரியில்லை, 4ஆம் இடத்துல ராகு சரியில்லை, 10ல் கேது சரியில்லை. ஆக 25% அப்படிங்கிற அளவில் இருந்தது நன்மை. மே மாதம் வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படியே தொடரும். பகை இருக்கும், நோய் இருக்கும், ஒரு பக்கம் பெருமையும் இருக்கும், சொத்து சுக கேடும் இருக்கும், வருவாய் காரிய கேடும் உண்டாகும். இப்படியெல்லாம் மே மாதம் வரைக்கும் ஓடி போகுது. மே மாதத்துக்கு அப்புறமா அப்படியே நிலைமை வந்து கொஞ்சம் மாறலாம். எப்படின்னாக்கா 4ஆம் இடத்துக்கு சனி வருவார், அது அர்த்தாஷ்டம சனி. சனி கெடுதலை தான் செய்வார். ஆனால் 7ஆம் இடத்துல குரு வந்தார்னா மிக நன்மை உண்டாகும். 3ஆம் இடத்துல ராகு பகவான் அந்த நன்மையை அதிகப்படுத்தும். 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார், பாக்கியத்தை குறைக்கும். ஆக மொத்தத்தில் 50க்கு 50 இருக்குது. ஆனால் அதில் குரு பகவான் 7ஆம் இடத்துலேருந்து பார்வை செலுத்த போகிறதுனால பலவிதமான நன்மைகளை நீங்கள் சந்திக்கலாம். சுப மாற்றங்கள் உண்டு, ஏற்றங்கள் உண்டு, பெருமைகள் உண்டு, மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆக மொத்தத்தில் தனுசு ராசி சந்தோஷகரமாக இந்த பாதி ஏப்ரல் வரைக்கும் அப்படியே ஓட்டினாலும் ஏப்ரலுக்கு மேலே மகிழ்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறோம்.
மகர ராசிக்காரங்களுக்கு 5ஆம் இடத்துல குரு இருந்தார். 7.5 முடிஞ்ச ஃபீல்டில் இருந்தாங்க. சனி பகவான் 2ல் 7.5 தான் இருந்தார். 3ஆம் இடத்துல ராகு இருந்தார். அஷ்டமத்தில் கேது இருந்தார். ஆக மொத்தத்தில் 9ல் கேது இருந்தார். 50க்கு 50ஆக இருந்தது. விருத்தி இருந்தது, மகிழ்ச்சி இருந்தது, வாக்குவாதமும் இருந்தது, பெருமையும் இருந்தது, ஞானமும் இருந்தது. இதெல்லாம் இருந்த இந்த மகர ராசி 50க்கு 50ஆக இருந்தது. ஒரு பக்கம் நல்லதெல்லாம் நடந்தது மகர ராசினால. கடந்த காலத்தை சொல்கிறேன் நான், மற்ற ஜோசியர்கள்லாம் கடந்த காலத்தை சொல்ல மாட்டாங்க எப்படி இருந்ததுன்னு. இப்போ நம்ம சொல்கிறோம் 50க்கு 50ஆக இருந்தது. ஒரு பக்கம் நன்மைகளெல்லாம் சந்திச்சிங்க, ஒரு பக்கம் கவலையெல்லாம் சந்திச்சிங்க, ரெண்டுமே சேர்ந்து இருந்தது. இப்போ என்ன தான் நடக்க போகுது அப்படின்னாக்கா, உங்களுக்கு 7.5 அப்படின்னு சொல்லக்கூடியது முடிஞ்சிட்ட மாதிரியான ஒரு ஃபீலு ஆரம்பத்தில் இருக்கும். அப்புறம் ஏப்ரல்ல இருந்து முடிஞ்சே போயிடும். ஆக 7.5 முடிஞ்சு போகிற சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. குரு பகவான் 6ல் இருக்கார். அவ்வளோ ஒன்றும் சந்தோஷங்கள் அந்த 7.5 முடிஞ்ச சந்தோஷத்தை தொடர முடியாமல் இது வந்து தடுக்கும். 2ல் ராகு, 8ல் கேது. ஆக மொத்தத்தில் 7.5 முடிஞ்சாலும் என்ன சொல்லுவாங்க, மழை நின்னாலும் ஈரப்பதம் காய அப்படியே தான் இருக்கும், அது காயறதுக்கு லேட் ஆகும். அந்த மாதிரி உங்களுக்கு 7.5 முடிஞ்சாலும் ஒரு வருஷத்துக்கு ஒன்றும் பெரிய பலன்களை எதிர்பார்க்க முடியாது. அந்த வகையில் 2025 மே மாதத்துக்கு மேலே 7.5 முடிஞ்சிச்சின்னு எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க. நான் மட்டும்தான் சொல்ல போகிறேன் நல்லா இல்லைன்னு. அந்த வகையில் கவலையும் பயமும் தொடரும். வம்பு வழக்கமும் புதுசாக கூட வரலாம். வம்பும் வழக்கமும் புதுசாகவும் வரலாம். கவலையும் பயமும் தொடரும் கூடும். ஆக இது நல்லா இல்லை. மகர ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அவங்க வந்து கேது பகவானுக்கும் குரு பகவானுக்கும் பரிகாரம் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியமாகும். அடுத்ததாக கும்பராசி. கட்டம் கட்டி வச்சுருந்தோம் போன வருஷம் கும்பராசிக்கு. அந்த கும்பராசிக்கு எந்த மாதிரியான கட்டம் கட்டுனா, சொத்து சுகமே இல்லை, கவலையாக இருந்தது, குடும்ப பிரச்சனை இருந்தது, வம்பு வந்தது, பொருளாதார சிக்கல் இருந்தது, நோய் நொடி இருந்தது, போகக்கூடாத ஹாஸ்பிட்டல், கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போயிட்டு வந்துட்டாங்க எல்லா கும்பராசிக்காரங்களும். ஆக கும்பராசி சிறப்பான பலன்களை அனுபவிக்காமல் கடந்த 2.5 வருஷமாக பாதிப்படையில் இருந்தாங்க. அவங்க ஜென்ம சனி இவ்வளோத்தையும் பாதிச்சுது. இப்போது கட்டங்கட்டில் இருந்து கட்டத்தை வெளியே எடுக்கிறோம். அதனால் குரு பகவான் 5ஆம் இடத்துல வந்திருக்காரு. 7.5 முடியல, ஆனால் குரு பகவான் வந்துச்சு. ஸோ அந்த வகையில் குரு ஒரே ஆள் 25% மட்டும்தான் அவர் வந்து நன்மை செய்ய முடியும்னாலும் எல்லா வகையிலையும் உங்களுக்கு அப்பாடியோ அப்படிங்கிற நிம்மதியை கொடுக்கக்கூடிய தன்மையை இந்த குரு பகவானே கொடுப்பாரு. பழைய மாதிரி இல்லாமல் வாழ்க்கையில் துளிர்ச்சி, ஒரு மலர்ச்சி இதெல்லாம் இப்போ வந்து தொடங்கும் போது பார்க்கலாம். ஆக நன்மைகள் நிச்சயம் உண்டு கும்பத்துக்கு. ஏன்னா கெட்டது நின்று போனாலுமே நன்மை தானே.
ஆக அடுத்தது கடைசியாக மீனம். மீனத்துக்கு 0% நன்மையில் இருக்கிறீங்க இப்போ வரைக்கும். தீமைங்கிறது 100%. கெட்ட பேர், பணம், பயணம், நஷ்டம், பேராசை, வம்பு, வழக்கு, கூட வேலை செய்கிறவங்ககிட்ட அல்லது நம்மளோட ஹையர் ஆஃபீஸர்கிட்ட எல்லாம் பல பல பாதிப்புகளெல்லாம் சந்தித்து வந்த மீனராசிக்காரர்களுக்கு இப்போது ஜென்மத்தில் சனி வரப்போது மோசம், 4ஆம் இடத்துல குரு வருது படுமோசம், 12ஆம் இடத்துல ராகு வரப்போது அதுவும் மோசம், 6ஆம் இடத்துல கேது வரப்போகுது அது மட்டும் ஓகே. ஆக 0லேருந்து 25% இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஏன்னா கேது பகவான் நன்மையாக இருக்கார். கேது பகவான் தான் நன்மையாக இருக்கக்கூடிய இருக்கிறார ஒழிய 1, 4 இருக்க கிரகங்கள் நல்லா இல்லை அப்படிங்கிறதுனால 1ல் சனி ஜென்ம சனியும் 4ல் குரு பகவானும் இருப்பது நன்மை இல்லைங்கிறதுனால உங்களுக்கு கவலை தொடரும், இடமாற்றம் இருக்கலாம், நஷ்டம் இருக்கும், பயணம் இருக்கும், எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களோட முதலீடுகளை தக்க வச்சுக்கிறதுக்கு அரும்பாடு பட வேண்டியிருக்கும். அல்லது நீங்கள் முதலீடு செய்ததை ரெக்கவரி பண்ணுறதுக்குலாம் பெரிய பாடாக இருக்கும். ஆக மீனராசிக்கு கவலையும் இடமாற்றமும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நோய் நொடி தொந்தரவு கூட இருக்கலாம். ஏன்னா கவலை வந்தால் எல்லாம் வரும், பிபி கூட நம்ம கண்ட்ரோலில் இருக்காது. இதுதான் உண்மையான ராசி பலன். அடுத்த வருஷம் இப்படி தான் இருக்க போதும். சரியாக சொல்லாதவங்களுக்கெல்லாம் வருத்தப்படுறோம், ஆனால் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குறோம். நீங்கள் உங்களோட புத்திசாலித்தனத்தாலையும் உங்களுடைய நவகிரக பரிகாரம் மற்றும் இஷ்ட தெய்வ வேண்டுதல்களால் கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாம் மாற்றிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் பொது பரிகாரத்தில் அது உங்களுக்கே தெரியும். அதை நான் சொல்லி உங்கள் நேரத்தை வீணடிக்க விரும்பல. நன்றி, வணக்கம்.